அடுத்த பாட்டு அதுவும் நம்மள துள்ள வைக்க போது. இந்த பாடலை பாடுறதுக்காக மலேசியால இருந்து வந்திருக்காங்க. அவங்க தான் நம்ம சந்தேஷ் குமார் அண்ட் சாருமதி.
It's a dance floor, it's a dance night, it's a dance floor, it's a dance night. வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா, என் வாசல் தாண்டி வந்து என் வாசம் வாங்கி போயா.
என் ராத்திரியின் நோவல் நீ நட்சத்திர தூவல், நான் நடமாடும் காமன் கோயில். நீ ஆடை கட்டும் மேப்பல், என் ஆசைகளின் சாம்பல், நான் விளையாடும் காதல் ஊஞ்சல்.
நீ போடு போடு சக்க போடு,
என்ன போத்தி கோடி தேகத்தோட
அழகான ராஸ்கல் நேரத்தோட. ஏ வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா, என் வாசல் வந்து போயா. புள்ளி வைக்காமலே புது கோலமிடும் அந்த ஹீரோக்களில் இல்லை நீ. என்ன செய்தாலுமே என்ன செய்வோம் என அந்த லீலைகளில் கள்ளினார்.
அடி சீனி பேசிக்காரி, என் சிலுமிஷ சிங்காரி, நீ சிரிச்சால தீபாவளி. நான் ஏணி வச்சு ஏறி உன்னை எட்டி பார்க்கும் ஞானி, வா வெடி போமா காதல் வெடி.
அட சீனன் வந்தா வேடம் தாங்கள் நங்காடடா, சும்மா தங்கி போகும் பருவ போல வா வா நீ வா. ஏ வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா,
Here we go, rock the floor.
என் வாசல் தாண்டி வந்து என் வாசம் வாங்கி போயா.
என் ராத்திரியின் நோவல் நீ நட்சத்திர தூவல், நீ நடமாடும் காமன் கோயில். நீ ஆடை கட்டும் மேப்பல், என் ஆசைகளின் சாம்பிள், நான் விளையாடும் காதல் ஊஞ்சல்.
நீ போடு போடு சக்க போடு,
என்ன போத்தி கோடி வேகத்தோட
அழகான ராஸ்கல் நேரத்தோடு. ஏ வாடா பையா.
Wow! Wow! பையா, என்ன கலக்கல்! நீங்க நீங்க தானா?
நானே தான்.
இல்ல ஃபுல்லா போயிட்டு வேற மாதிரி வந்திருக்கீங்களே, ரெட்ட பிரிவுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரியலையே. சரி, ரஃபி நீங்க தான்.
Sandesh, you stole the show, man. Charumathi, இதுதான் நீங்க. You know, the song selection uh, perfect for both of you. Voice quality perfect on this song. And uh, Sandesh, uh, உங்க ஹை ரேஞ்ச் வந்து பாசிட்டிவா நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க. Charumathi, excellent, excellent uh, rapport, excellent song.
Thank you.
Fantastic, best performance of the day, man. Congratulations.
பா, எனக்கு இந்த பாட்டுல ரொம்ப பிடிச்ச பகுதி எது தெரியுமா? ஒரு இடத்துல குதிச்சிலாம் நீங்க பாடுனீங்க இல்லையா, அது என்ன லைன் அது சொல்லுங்க.
நான் எண்ணி வச்சு ஏறி உன்னை எட்டி பார்க்கும் ஞானி.
பாட்டு இதுக்கு மேல எப்படி உள்வாங்கிறது எனக்கு தெரியல. யா பா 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 பா. பிரமாதம் பிரமாதம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சிஸ்டர்.
சரி, ஏதோ கிடைச்ச வரைக்கும் நன்றி நன்றி நன்றி.